வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி மற்ற மாநிலங்களுக்கு திருப்பிவிடப்படுகிறது என்ற பொய்யை பரப்ப உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று முதலமைச்சர் ஸ்டாலினை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். மணிப்பூரில் ஒன்றரை ஆண்டுகளாக பொது அமைதி சீர்குலைந்திருந்த நிலையில் நம் மாநில முதலமைச்சர் பிரேம் சிங் அவரது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கும்பமேளாவில் இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நீராடி வழிபாடு நடத்த உள்ளார். டில்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஏற்பட்ட தோல்விக்கு கெஜ்ரிவால் தான் முழு பொறுப்பு என்று அந்த கட்சியின் முன்னாள் தலைவர்களில் ஒருவரான பிரபல வக்கீல் பிரசாந்த் பூஷன் குற்றம் சாட்டியுள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் விடுத்துள்ள பதிவில், டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் தோல்விக்கு கெஜ்ரிவால் தான் முழு பொறுப்பு. மாற்று அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட ஆம் ஆத்மி கட்சி வெளிப்படைத்தன்மையுடனும் ஜனநாயக முறையுடனும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கெஜ்ரிவால் வெளிப்படைத்தன்மை அற்ற ஊழல் நிறைந்த கட்சியாக அதனை மாற்றிவிட்டார். ஊழல் எதிர்ப்பு ஆணையமான லோக்பால் சட்டத்தை அவர் மதிக்கவில்லை. மாறாக லோக்பாலை அவர் நீக்கினார். அது மட்டுமில்லாமல் கெஜ்ரிவால் தனக்காக நாற்பத்தி ஐந்து கோடியில் மஹால் ஒன்றை கட்டினார். விலை உயர்ந்த ஆடம்பர சொகுசு கார்களில் செல்ல தொடங்கினார். ஆம் ஆத்மி நிபுணர் குழு தயாரித்த முப்பத்தி மூன்று கொள்கை அறிக்கைகளை நிராகரித்தார். மேலும் பகட்டு பிரச்சாரம் மற்றும் பேச்சுக்களால் அரசியல் செய்துவிடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டுள்ளார். இதுவே ஆம் ஆத்மியின் முடிவுக்கு ஆரம்பமாகிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். பெங்களூருவில் முன் அனுமதியின்றி சாலையோரம் பிரபல பாடகர் எட் ஷீரான் பாடியதை கண்ட போலீசார் மைக்கின் கேபிளை கழற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டெபாசிட் போனதும் பணம் பறி போனது குறித்து நாம் தமிழர் கட்சியினர் கவலைப்பட மாட்டார்கள், அது ஒரு பொழுதுபோக்கு மன்றம் என அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பெண்கள் வெளியே நடமாட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது என தமிழக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். கர்நாடகாவில் நடக்கும் ஏரோ india விமான கண்காட்சியை ஒட்டி ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவிவேதி, விமானப்படை தலைமை தளபதி ஏ பி சிங் ஆகியோர் தேஜஸ் போர் விமானத்தில் பறந்தனர். சத்தீஸ்கரில் நக்சல்களுடன் நடந்த மோதலில் இரண்டு பாதுகாப்பு படையினர் வீரமரணம் அடைந்தனர். முன்னதாக முப்பத்தி ஓரு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அமெரிக்க அரசின் பணம் செலுத்தும் முறையில் குறைபாடுகள் உள்ளதாகவும் அதில் பாதிக்கு பாதி மோசடி நடக்கிறது என எலான் மஸ்க் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.